அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நந்தி இயேசுவே இன்றைய நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் நீர் என்னை ஆதரித்து தேற்றுகிறதற்காக நந்தி இயேசுவே இன்றைய நாளிலும் எனக்கு உண்டான எல்லா கவலைகளையும் பாவங்களையும் நீர் எமக்காக சுமந்து தீர்த்ததற்காக உம்மை துதிக்கிறேன் என் உள்ளத்தை மகிழ்ச்சியால் நிரப்புகிறதற்காக நன்றி இயேசுவே நீர் என் கூட இருக்கிறீர் என்று என்றும் நான் அறியும்படி செய்திருக்கிறேன் உமக்கு ஸ்தோத்திரம் வருகிற ஒவ்வொரு நாளையும் எனக்கு மனமகிழ்ச்சியின் நாளாக மாற்றி தரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பேராலே ஆமேன்